விடிந்தால் புதுமனை புகுவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. எங்கள் கல்லூரி தோழமையின் பால செல்லமுத்து அவர்களின் இல்ல புதுமனை புகுவிழா நடைபெற உள்ளது. இதற்கு மணப்பெண்ணை அலங்கரிப்பது போல் வீட்டை அலங்கரிக்க தயாராக உள்ளனர். அதற்குள் நம் வீட்டை ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்து விட்டு வருவோமா? வாருங்கள். மாடி பகுதி தான் இப்பொழுது புதிதாக கட்டப்பட்டுள்ளது. இது கீழே உள்ள வரவேற்பறை. வாருங்கள், சுற்றி பார்ப்போம். நட்பு அழகானது, அருமையானது, ஆழமானது, பாசமானது, நேசமானது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதுதான் எங்கள் கல்லூரி நட்பு. அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் 1981 முதல் 84 வரை பயின்ற கணித மாணவர்கள் நாங்கள். 40 வருடங்களுக்கு பின் நாங்கள் ஒன்றாக ஒருவரை ஒருவர் தேடி கண்டுபிடித்து ஒரு 60ஆம் கல்யாணத்தில் நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். அன்று முதல் இன்று வரை எல்லார் வீட்டு விசேஷங்களிலும் ஒன்று கூடுகிறோம். அந்த வகையில் இன்று பால செல்லமுத்து அவர்களின் புதுமனை புகுவிழாவிற்கு வருகை புரிந்துள்ளோம். எங்கள் நட்பை கண்டு களியுங்கள், பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள். என்ன, இந்த பதிவு உங்களுக்கும் பிடித்திருக்கிறதா? நீங்களும் உங்கள் நட்பை தொடருங்கள். நட்புக்காக நேரம் ஒதுக்குங்கள். பேசுங்கள், பேசிக்கொண்டே இருங்கள், மகிழ்ச்சியுடன் இருங்கள். நட்பை பாராட்டுங்கள், தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. Aram Veera சேனலுக்காக அறச்செல்வி. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.